பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 25ஆம் சங்கீதத்திலே 2ஆம் வசனத்தில் அந்த கடைசி வரியை வாசிக்கும் பொழுது, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தொடர்ந்து அதாவது என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும், எனக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதையும் என்று சொல்லி தாவீதினுடைய சங்கீதத்தில் பார்க்கிறோம். அப்போ தேவன் உண்மையாகவே நமக்காகவே அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்க சத்துருக்கள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் சத்துருக்களை மேற்கொள்ளுவார், உங்களுக்காய் அவர் யுத்தம் செய்வார். ஆகவே தொடர்ந்து நம்ம மேலே தொடர்ந்து நம்ம அந்த ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே அவன் சொல்கிற ஒரு காரியம் என்ன? நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் ஆண்டவரே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ளாதபடி செய்யும் என்று சொல்லுகிறான். உண்மையாகவே இந்த நாட்களில கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். அவர் உங்களை எந்த காரியத்திலையும் அவர் உங்களை வெட்கப்படுத்தாதபடி அவர் உங்களுக்கு நல்ல ஒரு ஜெயத்தை, நல்ல ஒரு வெற்றியை அவர் உங்களுக்கு தருவதில் அவர் வல்லமையான தேவன். ஆனால் நாம செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, முதல்ல வாசிக்கிறோம், உம்மிட கர்த்தாவே உம்மிடத்துல என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அதாவது என் ஆத்துமாவில் உம்மை நான் உயர்த்துகிறேன் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். என் ஆத்துமாவில் உம்மை நான் உயர்த்துகிறேன், உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன் என்று நாம் சொல்லலாம். கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்தணும், அவரை நம்முடைய ஆத்துமாவில் உயர்த்தணும். ரெண்டாவது நாம் அவரை நம்பணும். ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறேன். கர்த்தரை முழுமையா நாம நம்பணும். மூன்றாவது உம்மை நோக்கி காத்திருக்கிறேன். மூன்றாவது கர்த்தர் செய்ய போற நன்மை, தரப்போற நன்மைகளுக்காய் அவருடைய கிரியைகளுக்காக நாம காத்திருக்கணும். கர்த்தருக்காக நம்ம காத்திருக்கும் பொழுது தேவன் செய்ய போற நன்மைகள், தேவன் தரப்போற நன்மைகளுக்காக, கிரியை செய்ய போற அவருடைய வல்லமைக்காக நாம காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய சத்துருக்களை அவர் மேற்கொள்ளுவார். நம்முடைய முகத்தை, உங்க முகத்தை அவர் வெட்கப்படுத்தாதபடி செய்வார். உண்மையாகவே கர்த்தர் உங்களுக்கு இந்த நாட்களில அவர் நியாயம் செய்வார். அவரை உயர்த்தும் பொழுது, அவரை நம்பும் பொழுது, அவருடைய கிரியைகளுக்காக, அவருடைய காரியங்களுக்காக நம்ம காத்திருக்கும் போது கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்து சத்துருக்களை நிர்மூலமாக்கி உங்களை வெட்கப்படுத்தாதபடி அவர் உங்களை உயர்த்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் என் தேவன் நிர்மூலமாக்குகிறவர், ஆண்டவரே, ஜெயத்தை கொடுக்கிற ஒரு நல்ல தேவன். உம்மை நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம். நீர் வெட்கப்படுத்தாத தேவன், கிரியை செய்யும், நியாயம் செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.